வீட்டை சுத்தமாக வைத்தால் லட்சுமியின் அருள் நிச்சயம். அதனால் சமையலறைக்கு சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டும். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்தால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்று பழமொழிகள் கூறுகின்றன. குறிப்பாக சமையலறையில் அன்னபூரணி தேவியின் ஆசை இருப்பதாக நம்பப்படுகிறது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு உணவளித்த தெய்வமாக கருதப்படுவதால் சமையலறையை பற்றிய பாரம்பரிய நம்பிக்கைகளும் வழிமுறைகளும் மிகவும் சிறப்பாக கூறப்பட்டுள்ளன. சமையலறையைப் போல அல்லாமல் மற்ற அறைகளுக்கு பொருத்தமற்ற வடிவத்தில் வடிவமைக்கக்கூடாது என்பதுடன் தெற்கு அல்லது வடகிழக்கில் சமையலறை அமைக்கக்கூடாது என்பது ஐதீகம். சமையலறை தெற்கில் இருந்தால் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு மூட்டு வலி மற்றும் முழங்காலில் பிரச்சனை ஏற்படக்கூடும். சமையலறை என்பது கடவுளின் வீடு என்று நம்பப்படுவதால் இதற்கு அருகில் கழிப்பறை அமைக்கக்கூடாது. இதனால் குடும்ப ஆரோக்கியமும் பொருளாதார நிலையும் பாதிக்கப்படும் என்கிறார்கள். வாஸ்து சாஸ்திரம் படி சமையலறையின் ஸ்லாப் மற்றும் செல்ஃப் தெற்கு அல்லது மேற்கு திசையில் இருக்க வேண்டும். மசாலா பொருட்களை வடமேற்கு திசையில் வைத்தால் அது நன்மை தரும். பலர் சமையலறையில் பொருட்களை சரியான திசையில் வைப்பதை தவிர்த்து ஆங்காங்கே வைக்கிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். சமையலறையில் உள்ள முக்கிய அத்தியாவசிய பொருட்களின் இடங்கள்: மிக்சியை தென்கிழக்கு மண்டலத்தில் வைக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டியை வடமேற்கு மண்டலத்தில் வைப்பது சிறந்தது. மைக்ரோவேவ் மற்றும் பிற பொருட்களை மேற்கு அல்லது தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இதுபோன்ற வாஸ்து வழிமுறைகளை பின்பற்றுவதால் வீட்டில் நன்மைகள் தங்கும் என்றும் செல்வம் மற்றும் ஆரோக்கியம் பெருகும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். சமையலறையில் அத்தியாவசியமாக இந்த பொருட்கள் எல்லாம் இருக்க வேண்டும். சமையலறை என்பது ஒவ்வொரு வீட்டிற்கும் முக்கியமான பகுதி. சமையலறையில் அடிப்படையாக இருக்க வேண்டிய பொருட்கள் மற்றும் இருக்கக்கூடாத பொருட்களை பற்றி பார்ப்போம். இருக்க வேண்டிய பொருட்கள்: அவசியமான மசாலா பொருட்கள் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், சீரகம், சோம்பு, உப்பு, புளி ஆகியவை எப்போதும் இருக்க வேண்டும். கோதுமை மற்றும் அரிசி வகைகள்: தினசரி சமையலுக்கு தேவையான அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எண்ணெய்கள்: நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இருக்க வேண்டும். சுத்தமாக எண்ணெய் இல்லாமல் சமையலறையை வைத்திருக்க கூடாது. அவசர உணவுப் பொருட்கள்: அப்பளம், வற்றல், மசாலா, மாவுகள், பசுமையான காய்கறிகள் மற்றும் பால், தயிர் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இருக்கக்கூடாத பொருட்கள்: பழைய மற்றும் கெட்டுப்போன பொருட்கள், கெட்டுப்போன பருப்பு வகைகள், பழைய காய்கறிகள், உடைந்த பாத்திரங்கள், உடைந்த அல்லது கண்ணாடி பாத்திரங்கள் நீக்கப்பட வேண்டும். இவை வீட்டில் உள்ள செல்வ வளத்தை பாதிக்கும். தீய நாற்றம் உள்ள பொருட்கள், கெட்டுப்போன எண்ணெய் அல்லது பழமையான பொருட்களை வைக்கக்கூடாது. பயன்பாடின்றி கிடக்கும் பொருட்கள், இடம் பிடிக்கும் தேவையற்ற பொருட்களை நீக்குவது நல்லது. சமையலறையை எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பது மட்டுமே ஆரோக்கியமான வாழ்க்கையின் மையம். செல்வ வளமும் அதிகரிக்கும். தானிய தட்டுப்பாடு இருக்காது.